இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது அப்ரண்டிஸ் பணிகள் நிரப்பப்பட இருக்கு. ஐடிஐ, டிப்ளமோ பட்டப்படிப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணிக்கான முழு விவரங்களை பொறுத்த வரைக்கும், பொதுத்துறை நிறுவனமான இந்தியன் ஆயில் கழக நிறுவனத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது அப்ரண்டிஸ்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். பயிற்சி விவரங்களை பொறுத்த வரைக்கும், ட்ரேட் அப்ரண்டிஸ் ஃபிட்டர், பத்து வகுப்பு தேர்ச்சியுடன் ஃபிட்டர் ட்ரேடில் இரண்டு வருட ஐடிஐ படிப்பை முடித்திருக்க வேண்டும். கெமிக்கல் பிளான்ட் பாய்லர் ஆபரேட்டர், கணிதம், இயற்பியல், வேதியியல், தொழில் வேதியியல் பாடங்கள் ஏதேனும் ஒன்றில் பிஎஸ்சி பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அக்கவுண்டன்ட் பிகாம் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். டெக்னீஷியன் அப்ரண்டிஸ், காலியிடம் ஏற்பட்டுள்ள துறைகளில் mechanical, electrical, instrumentation, chemical, electronics, electrical மற்றும் எலக்ட்ரானிக்ஸ். தகுதி சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங் பாடத்தில் மூன்று வருட டிப்ளமோ இன்ஜினியரிங் படித்திருக்க வேண்டும். ட்ரேட் அப்ரண்டிஸ் ஃப்ரெஷர்ஸ், தகுதி பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ட்ரேட் அப்ரண்டிஸ் திறன் சான்றிதழ் வைத்திருப்பவர்கள் பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருப்பதோடு டொமஸ்டிக் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டராக பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். வயதை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டினருக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசினருக்கு மூன்று ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு விதிமுறைகளின்படி அதிகபட்ச வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்படும். உதவித்தொகை இந்தியன் ஆயில் நிறுவனம் விதிமுறையின்படி உதவித்தொகை வழங்கப்படும். கல்வி தகுதி, மதிப்பெண்கள், சான்றிதழ் சரிபார்த்தல், நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஜூன் பதினாறாம் தேதியன்று நேர்முக தேர்வு நடைபெறும். விண்ணப்பதாரர்கள் ட்ரேட் அப்ரண்டிஸ் பயிற்சிக்கு அபிஷியல் வெப்சைட்டான W W W dot apprenticeship India dot GOV dot in என்ற இணையதளம் மூலமாக இணையதளம் மூலமாகவும், டெக்னீஷியன் அப்ரண்டிஸ் பயிற்சிக்கு W W W dot N A T S dot education dot GOV dot in என்ற இணையதளம் மூலமாகவும் ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்த பின்னர் W W W dot I O C L dot com என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பணிக்கான அபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங் தான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.